Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். பைல் ஒன், பைல் டூ, ஓகேங்களா? உங்களுக்கு எந்த டெக்கு இன்ட்யூட்டிவாக தோணுதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி பாருங்கள், ஓகேவா? So let us start. Pile one. இந்த இந்த டெக்கு யாரெல்லாம் சூஸ் பண்ணீங்களோ பைல் ஒன் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். Please spirit. Next forty eight hours எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். Ace of Wands, Devil, Three of Wands. Pile one, நீங்கள் அதிகமாக விரும்பி ஏதோ ஒரு விஷயத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க, ஓகேவா? அந்த ஒரு விஷயம், அதாவது ஒரு நியூ பிகினிங், அந்த விஷயத்துல வந்துட்டு உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ புதுசாக ஏதாவது நீங்கள் வந்து ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, உங்களுடைய சூழ்நிலையில் ஒரு நியூ பார்ன் மாதிரி உங்கள் லைஃபு, உங்கள் அட்மாஸ்பியர் இப்போதான் புதுசாக மலர்ற மாதிரி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து மலர போகுது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. ஓகே, வா ம் so pile one so pile one உங்களுக்கு வந்து ஒரு நியூ பிகினிங் வருது. சில பேருக்கு வந்து சம்வாட் ஒரு கம்யூனிகேஷன் வரும், அது மூலமாக வந்து ஒரு கமிட்மெண்ட் வந்து ஏற்படும். நான் அது கிளாரிட்டி கூட நம்ம பார்த்துடலாம். What is this new beginning? King of Cups, fight, again Ace of Swords. Okay, சில பேருக்கு வந்து சம்வாட் உங்களை சுற்றி உள்ள போராட்டங்கள், இல்லை யாராவது ட்ராமா பண்ணுறாங்க, நடிக்கிறாங்க, உங்களை வந்துட்டு சில பேர் வந்து எப்படின்னா அதான் உங்களை சுற்றி உள்ள போராட்டங்கள் அது எல்லாமே காரணம் புரியாமல் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ அது எல்லாமே கிளியர் ஆக போகுதுன்னு சொல்லலாம். ஒன்று அதை பற்றி உங்களுக்கு தெரிய வரும். சில அதர்வைஸ் அது எப்படி இருக்கும்னா அந்த ஃபைட்டே வந்து இல்லாமல் போக போகுது. சில பேருக்கு உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் நடுவில் நிறையா வந்து போராட்டங்கள் போயிட்டுருக்கலாம். அது because of other people involvement, ஓகேவா? மற்ற மக்களுடைய இன்வால்மெண்ட்னால ஃபைட்டு வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னா அது வந்து கட்டாகி ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். அப்புறம் உங்கள் பர்சனுடைய இந்த பர்சனுடைய கமிட்மெண்ட், ஒரு love and affection, care, sorry, அது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்க போகுது. எனக்கு இன்னொன்று என்ன தோணுது அப்படின்னா சில பேர் அப்பாவாக போகிறீங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து தோணுது, ஓகேங்களா? ஸோ நிறைய வாய்ப்புகள், நியூ ஆப்பர்ச்சுனிட்டி, அதுவும் பேஷனேட்டாக நீங்கள் விரும்பி செய்யக்கூடிய, ரொம்ப விரும்பிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டு டிவைன் வந்து கொடுக்குறாங்க. ஓகே, நீங்கள் இது வரைக்கும் கூட அந்த விஷயத்துக்காக போராடிட்டு இருந்திருப்பீங்க. ஓகேவா? அந்த ஒரு விஷயம் நீங்கள் எதுக்காக போராடிட்டு இருந்தீங்களோ, மேபி போராடிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை பற்றி ஒரு நியூ பிகினிங் இருக்க போது உங்களுக்கு. படிக்கிறீங்க இல்லை ஒர்க் பண்ணுறீங்க, நியூ ஐடியாஸ் வந்து போராடிட்டு இருக்கீங்க, தலை பிச்சிட்டு இருக்கீங்க, குழப்பிட்டு இருக்கீங்க, நியூ ஐடியாஸ் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நியூ ஐடியாஸ் வந்து கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு லீடர்ஷிப் ரோல் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஓகே, சில பேர் உங்களுடைய ஹஸ்பண்ட் மேரேஜ் ஆயிருக்கு, அவங்களுடைய அன்புக்காக போராடிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த லவ் அண்ட் கேர் அது வந்து ஃப்ரெஷ்ஷாக வரப்போகுது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. ஓகே, அண்ட் சில பேருக்கு வந்து உங்களுக்கு வந்து புதுசாக சில விஷயம் வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு விருப்பம் வந்து வரும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. குழந்தை பாக்கியம், அதுதான் சொல்லிட்டேன், அவங்க அப்பா போகிறாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுவும் தெரியுது. ம் ஓகே. அப்புறம் நிறைய ஃபன் ஃபன் ரிலேட்டடான விஷயங்கள் இருக்கலாம். ஏதாவது ஹாப்பியாக உங்களுக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் அது வரும் அப்படின்றதும் தெரியுது. ஓகேவா? அண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஃபினான்ஷியலாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அன்எக்ஸ்பெக்டட் இன்கம் வந்து உங்களுக்கு வரும். அன்எக்ஸ்பெக்டட் இன்கம், அதாவது போராடிட்டு இருந்திருப்பீங்க மேபி, ஏன்னா நமக்கு கிளாரிட்டியில் வந்து ஒரு போராட்டம் இருக்கு, ஆல்ரெடி போராடிட்டு இருந்திருந்தீங்க அப்படின்னா அந்த மணி வர வேண்டிய மணி அன்எக்ஸ்பெக்டடாக அது வந்து உங்களுக்கு வருது அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியுது. ஓகே, ஸோ கண்டிப்பாக ஒரு கேர், லவ் அண்ட் கேர் உள்ள பர்சன்ட்ட இருந்து ஒரு புதிய ஒரு ஒரு அட்ராக்ஷன் வந்து வரும் அப்படின்றதும் தெரியுது. ரைட்? அண்டு உங்களை சுற்றி சம் இங்கே டெவில் பார்க்கும்போது you should be very careful. என்ன ரெண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று, உங்களை சுற்றி ஏதாவது டாக்ஸிசிட்டி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் க கவனமாகவே இருங்க. அண்டு மேபி நீங்கள் வந்து உங்கள் லவ்வர் மேலே இல்லை உங்கள் பார்ட்னர் மேலே ரொம்ப அதிகமாக ஒரு அடிக்டிவாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து வெளியில் வரணும் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் வந்து தெரியுது. இல்லை உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பை பார்த்து உங்களுடைய உங்களை சுற்றி இருக்கிறவங்க கொஞ்சம் ஜெலஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ இன்னொன்று என்ன தெரியுது அப்படின்னா, சப்போஸ் உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்துட்டு சம் அடிக்ட் ஒரு டாக்ஸிசிட்டி நடந்திருக்கு, ஓகேவா, அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ I feel இந்த சப்போஸ் சில பேருக்கு உங்கள் பர்சன் வந்து ஒரு டாக்ஸிசிட்டியில் மாட்டிட்டு இருக்கலாம், தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனில், இல்லை அவங்களுக்கே ஒரு பொறாமை, இல்லை கோபம், சந்தேகம் ஏதோ, இல்லை அவங்களுக்கே வந்துட்டு ஒரு தேர்ட் பார்ட்டிஸு ஒரு அடிக்ஷன் இருக்கலாம், ஒரு பேட் ஹேபிட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அதை புரிஞ்சு அதுலேருந்து ஸ்லோவாக வந்துட்டு வெளியில் வராங்க அப்படின்றத பார்க்க முடியுது. Okay, pile one. So moreover நீங்கள் வந்து எது உண்மை அப்படின்றத புரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும் தெரியுது, புரிஞ்சுப்பீங்க. ஓகேவா? உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் எது வந்து டாக்ஸிசிட்டியாக இருக்குது அப்படின்ற ஒரு உண்மை உங்களுக்கு வந்து புரிய வரும் அப்படின்றதும் நமக்கு தெரியுது. ஆனால் என்ன ஒரு நல்ல விஷயம் தெரியுதுன்னா, உங்கள் பர்சன் சப்போஸ் இது லவ் ரிலேட்டடாக இருக்குது அப்படின்னா, பார்க்க பார்க்குறவங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்கள் பர்சன் வந்து அந்த டாக்ஸிசிட்டியிலேருந்து விலகி very slow but it is coming very slowly விலகி ஒரு இந்த ரீயூனியன் அப்படின்ற பார்க்க முடியுது, அந்த இதுக்கு நோக்கி வராங்க அப்படின்றது தெரியுது. ஓகேவா? இந்த நெக்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில். Very good, super. And what is this three of wands? நீங்கள் இன்னும் என்ன தெரியுதுன்னா, இப்போது த்ரீ ஆஃப் வான்ஸ் பார்க்கும்போது ஒரு சக்ஸஸ் இருக்க போகுது. நீங்கள் என்ன நடக்கணும்னு நினச்சி காத்துட்டு இருக்கீங்களோ, எவ்வளோ எஃபோர்ட் போடணுமோ அவ்வளோ எஃபோர்ட் போட்டு நீங்கள் காத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நடக்க வேண்டியது நடக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க நம்பிக்கையோட. அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்க போகுது. உங்களுடைய பொறுமைக்கான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக இருக்குது. Okay, king of wands, empress, hmm four of swords, wheel of fortune. So கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டம் வந்து இருக்க போகுது. Okay, wow, four of wands, ten of pentacles, right? சில பேருக்கு வந்து நியூ ரிலேஷன்ஷிப் அமையலாம். அண்ட் இது காலம் மாறுது. ஓகே, அதாவது அதிர்ஷ்டம்னு சொல்லலாம், ரைட்? அண்ட் நீங்கள் இவ்வளோ இப்போ ரொம்ப வந்து ஒரு பேர்டனாக இருக்கு உங்கள் லைஃப் போயிட்டுருக்குன்னா அதில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக வந்து ஏற்படுது. ஓகே, உங்கள் பக்கம் வந்து இந்த வீல் திரும்புது, ரைட்? அப்படி உங்களுக்கான ஒரு நேரமாக அமைய போகுது. அண்ட் எகெயின் நான் இங்கே ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக பார்க்குறேன். மேபி சில பேருக்கு உங்கள் பர்சன் அவங்க அம்மா அப்படிங்கிற மதர் ஃபிகருக்கு பயந்து எதுவும் செய்ய முடியாமல் ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க. ஓகே, எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியல because of family situation. ஆனால் அவங்க வந்து வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஓகே, ஸ்டில் அவங்களுக்கு வந்து அவங்க மேலே வந்து அட்ராக்ஷன் இருக்குது. சில பேருக்கு ஆப்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, உங்களுக்கு லவ் ரிலேட்டடாக வந்துட்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் அதில் சரியானதாக பார்த்து தேர்ந்தெடுக்கணும். அதனால கொஞ்சம் ஸ்லோவாக மூவ் பண்ணுங்க அப்படி இருக்கிறவங்க, ஓகேவா? அவசரப்பட்டு ஒரு அட்ராக்டிவ் வெளி தோற்றத்தில் அட்ராக்ட் ஆகி நீங்கள் சூஸ் பண்ணிட வேண்டாம். ஏ யார் கரெக்டாக இருக்காங்க இல்லை, அதனால you take some time to choose your partner. Okay, pile one அப்படின்றத பார்க்க முடியுது. Because இங்கே ஆப்ஷன்ஸும் எனக்கு நிறைய தெரியுது ஓவராலாக பார்க்கும்போது. King of cups, knight of pentacles, king of wands, சில பேருக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கலாம். உங்களுடைய அன்பான ஒரு குணம், கனிவான ஒரு குணம், எல்லாத்தையும் கேர் பண்ணக்கூடிய ஒரு குணம், அதால் ஒருத்தர் அட்ராக்ட் ஆகி இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க உங்கள்கிட்ட இருந்து எப்போ பதில் வரும்ன்ட்டு அவங்க அமைதியாக இருக்கலாம். இது சில பேருக்கு பொருந்தது அப்படின்னு நான் பார்க்குறேன். அண்ட் உங்களோட எனர்ஜி அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு நியூ பிகினிங் பார்க்க மாட்டேது. சில பேர் மேரிடாக இருக்கிறீங்க, பேபின்றது கன்ஃபார்மாக தெரியுது. ஏஸ் ஆஃப் வான்ஸ் இருக்குது, எம்ப்ரஸ் இருக்குது. Okay, so ace of swords is also there. So conceive ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. And new beginning, okay, abundance, அது எல்லாமே பார்க்க முடியுது. இப்போது நீங்கள் நிறைய உழைப்பை போட்டு நிறைய நான் ஒர்க் பண்ணிட்டேன், இனி என்னால் மென்டலாகவும் நான் டயர்ட் ஆகிட்டேன், ஃபிசிக்கலாகவும் டயர்ட் ஆகிட்டேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. You need to take some rest. பொறுமையாக இருங்க. ஒன்று மனதளவில் பொறுமையாக இருங்க, உடலுக்கும் ரெஸ்ட்டு கொடுங்க. நீங்கள் நினைக்கிற விஷயத்துக்கு கொஞ்சம் பொறுமை தேவை, ஆனால் அது வந்து உங்களுக்கு நடக்கும். ஏன்னா empress is also there. So அந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு வரும் அப்படின்றத தான் பார்க்க முடியுது. ஓகேவா? ஒரு மன போராட்டம் வேண்டாம், அந்த குழப்பத்தை விட்டுருங்க. And you take some rest. ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா அதை விட்டுருங்க, அதுவே ஒரு வகையான ரெஸ்ட்டு தான். ஓகே, அந்த ப்ராப்ளம்ஸை வந்து கொஞ்சம் அப்படியே விட்டுட்டு அமைதியாகிடுங்க, ஹீலிங்க்கு அலோவ் பண்ணுங்க அப்படின்றது தெரியுது. Okay, so guidance for you please spirit. King of pentacles, உங்களுடைய ஸ்டெபிலிட்டியை நோக்கி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்க. ஓகே, உங்களுடைய சக்ஸஸை வந்து என்ன பண்ணால் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்றத வந்து ஒர்க் பண்ணுங்க. King of pentacles, this is a workaholic person, right? இந்த பர்சன் வந்து வேலை வேலை அந்த இதுலேயே இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இதுதான் கைடன்ஸ். உங்களுடைய கரியரை பாருங்கள், ஜாபு பாருங்கள், மணி ரிலேட்டடான ஒர்க்கை வந்து பாருங்கள். ஸோ that நீங்கள் வந்து ஒரு ஹையர் பொசிஷனுக்கு வந்து போக முடியும். ஓகே, இது வந்து உங்களுக்கான ஒரு கைடன்ஸை வந்து பார்க்க முடியுது. So pile one, I hope this may be helpful for you. So எவ்வளோ தூரத்துக்கு ரெசனேட் ஆகுதுன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for watching. I will meet in my next video. Take care. Bye bye. Hi pile two, யாரெல்லாம் இந்த டெக் சூஸ் பண்ணீங்களோ பைல் டூ உங்களுக்கான நெக்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். So let see. So please spirit.
So please spirit, what about next forty eight hours for pile two? Pile டூக்கு நெக்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் எப்படி இருக்க போகுது? ம் கொசு. Page of Wands, Chariot, King of Pentacles. Mm-hmm. Let's see. பிஸியாக இருக்க போகிறீங்க. So pile two next forty eight hours ஒரே ஃபன்னு, ஒரே பிளேஃபுல், ஒரு சின்ன பையன் குட்டி பையன் எனர்ஜி எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்க போகிறீங்க. உங்களுடைய வேலைகளில் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருக்க போகிறீங்க. அதிகமாக வேலை இருக்க வாய்ப்பு இருக்குது. But at the same time உங்களுக்கான ஒரு ஹையர் பொசிஷன்லேயே நீங்கள் இருப்பீங்க, இருக்க போகுது, இல்லை அதை தேடி நீங்கள் போக போகிறீங்க. ஓகேவா? சரி, நீங்கள் வந்து உங்களுடைய எனர்ஜியை போட்டு நீங்கள் ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணுறது மூலமாக நீங்கள் எதை நோக்கி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஹையர் பொசிஷன் உங்கள் கரியர் ரிலேட்டடாக நமக்கு இங்கே கிடச்சிருக்கு. அதில் வந்துட்டு நீங்கள் ஒரு நல்ல பொசிஷன் போக போகிறீங்க. உங்களுடைய பொருளாதார நிலை வந்து உயரப்போகுது. எப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பர்சன். சின்ன பையனாகவும் சின்ன வயசு கம்மியாகவும் இருக்கலாம். ஈவன் தோ உங்களுக்கு வயசு கூட இருந்தாலுமே உங்களுடைய எனர்ஜின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்க போகுது. ஃபன் பிளேஃபுல்லாக இருக்க போகுது. சைல்ட் லைக் உங்களுடைய பிஹேவியர் வந்து இருக்கும். ஒரு பயம் இல்லாத ஒரு நிலை, ஓகேவா, ஒரு நம்பிக்கை, அது எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச எந்த ஒரு விஷயம் அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. அதில் உங்களுடைய பயணத்தை வந்து தொடருவீங்க அப்படின்றத பார்க்க முடியுது. மேபி உங்களுக்கு பைல் ஒன்றுமே ரெசனேட் ஆகலாம், ரெண்டு பைலுமே வந்துட்டு ரெசனேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக எடுத்தோம் அப்படின்னா சம்வாட் உங்களுக்கு சடனாக உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு மாற்றம் வரலாம். ஒரு குட் கம்யூனிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு மூமெண்ட், ஓகே, ஒரு ஃபார்வர்டு மூமெண்ட் வந்து இருக்கும் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ மேபி சில பேர் வந்து உங்கள் பர்சன் தான் வேணும் அப்படின்னு ஒரு ஒரு எனர்ஜியில் இருக்கிறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் வெளிக்காட்டிக்காமல் இருங்க. ஸோ that இன்னும் கொஞ்சம் ஒரு அட்ராக்ஷன் வந்து ஜாஸ்தியாகும். ஓகேவா? ஒரு மாதிரி அவங்க தான் நீடியாக வந்து காட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, காட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒரு சைல்டிஷாக, ரைட்?
ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு எப்படின்னா இது வரைக்கும் ஏதாவது ப்ராப்ளம் போயிட்டுருக்குன்னா இப்போது ரிலேஷன்ஷிப் ஒரு மறுபடியும் வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்து திரும்புது அப்படின்றதையும் பார்க்க முடியுது. வா, சில பேருக்கு வந்து நியூ ரொமான்ஸ் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. Very good. ஒரு நியூ லவ் உங்க உங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். சம் சில பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸு ஆர் ஒரு ஃப்ளர்ட்டி எனர்ஜி தெரியுது. அண்டு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கு, ஒரு கம்யூனிகேஷன், ஒரு எப்படி சொல்றது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கம்யூனிகேஷன், க்ரஷ்ன்னு சொல்லலாம், அவங்களோட வந்து ஒரு பிடிச்ச கம்யூனிகேஷன் வந்து ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பட் உங்க எனர்ஜி வந்து ரொம்ப புத்துணர்வாக இருக்கும். ஓகே, ஸோ அது வச்சு நீங்கள் வந்து ஒரு நல்ல நிலைக்கு உயர போறீங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக உங்களுக்கு குட் நியூஸ் வரும். ஓகே, வா, இங்கே மூணுமே வந்துட்டு எக்ஸாக்ட் என்ன நல்ல ஒரு பாசிட்டிவான மெசேஜஸ் தான் உங்களுக்கு கொடுக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது போறீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்துட்டு திங்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா எல்லாத்தையும் ஒரே கடையில் போட்டு வாங்க வேண்டாம். ஓகே, இல்லை உங்கள் மணியை ஃபுல்லாக நீங்கள் ஒரு ஒரு அந்த ஷாப்பில் போய் போட்டு தீர்த்தர வேண்டாம், கொஞ்சம் ஃப்யூச்சருக்காக எடுத்து வைங்க. Because அதிகமாக செலவு பண்ணுறதுக்கும் வாய்ப்பு தெரியுது. ஸோ உங்களுக்கு new investment opportunities is also coming towards you. சில விஷயங்களை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, பண்ணி அது நல்லா எடுத்துகிட்டு போகுவீங்க அப்படின்றதும் தெரியுது. ஓகேவா? ம் ஸோ உங்கள் ஹெல்த் ரிலேட்டடாக உங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அது ரிலேட்டடாக உங்களுக்கான ஒரு குட் நியூஸ் வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். Yes, of course. Anyhow, now let see some clarity. Clarity நம்ம பார்க்கும்போது ஸ்பெசிஃபிக்கான விஷயம் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு கார்டு எடுத்தோம்னா பத்து விஷயம் பேசலாம். பட் கிளாரிட்டி பார்க்கும்போது இதுதான் அப்படின்றத கன்ஃபார்மாக பேச முடியும். Okay, so what is this page of wands? Mm-hmm. Nine of wands, magician, yes, lovers. சில பேருக்கு நான் என்ன இங்கே பார்க்க முடியுது அப்படின்னா, I think Someone is stuck in their energy. உங்கள் பர்சன் இல்லை நீங்கள் யாரோ, அதர்வைஸ் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக இருந்தால் பர்சன் இல்லை நீங்கள் நான் எந்த ஸ்டெப்பும் இது ரிலேட்டடாக எடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து இருந்ததுலேருந்து ஒரு மாற்றம் ஏற்படுது. மேபி அவங்க ஸ்டெப் எடுக்கணும்னு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த அவங்கள்ட்ட இருந்து ஒரு கம்யூனிகேஷன் வரும். அண்ட் ஒரு குழப்பமான மனநிலையில தான் அவங்க வந்து ஸ்டெப் எடுக்காமல் இருக்காங்க. மேபி சில பேருக்கு வந்து சாய்ஸஸ் இருக்கலாம். ஓகே, பிளேஃபுல் எனர்ஜியோட அவங்க இருக்கிற மாதிரி தெரியுது, ரைட்? அண்டு எப்படின்னா இப்போது கரியர் ரிலேட்டடாக பார்த்தா உங்களுக்கு சாய்ஸஸ் இருக்கலாம். நீங்கள் அது ரிலேட்டடாக எதை செலக்ட் பண்ண தெரியாமல் இருந்துட்டு இருப்பீங்க. பட் நீங்கள் எஃபோர்ட் போடுவீங்க. போடும்போது உங்களுக்கு அது ரிலேட்டடான குட் கம்யூனிகேஷன், குட் நியூஸ் வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் ஒரு ஸ்டக் எனர்ஜியில் இருக்கிறீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துலேருந்து நீங்கள் உங்களுக்கான ஒரு நீங்கள் எஃபோர்ட் போட்டிருப்பீங்க. ஓகே, ஆனாலும் இப்போ ஸ்டக் எனர்ஜியில் இருக்கிறீங்க அப்படின்னா எனிஹோ உங்களுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு வருது அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ நீங்கள் வந்து அமைதியாக இருக்க தேவையில்லை, உங்களால் முடியும் அப்படின்றத மட்டும் நீங்கள் நம்புங்க. Because இங்கே மெஜிஷியன் இருக்கு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்க முடியும் உங்களால், ரைட்? அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ம் ஓகேங்களா? ஸோ இப்போ இது வரைக்கும் நீங்கள் ஸ்டக்காக இருந்திருக்கலாம். இந்த அடுத்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் நீங்கள் நினைக்கிறத சாதிக்கிறதுக்கான முயற்சியை எடுப்பீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. So what is this chariot please? Oh ஹோ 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 ஓகே. ஸோ எம்பரர், ஆஹா, டூ ஆஃப் கப்ஸ். சில பேருக்கு நான் இங்கே என்ன பார்க்குறேன் அப்படின்னா, சில பேருக்கு உங்கள் பர்சன் உங்களை முதுகில் குத்திட்டு அவங்களுடைய சக்ஸஸை நோக்கி பார்த்து போயிட்டு இருந்திருக்கலாம், ஏமாத்திட்டு போயிருக்கலாம், உங்கள் பார்ட்னராக இருக்கலாம். ஓகே, இல்லை லவ் அப்படின்ற பேரில் இருந்திருப்பீங்க. அடுத்தவங்க வந்து ஏதோ ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு இருந்திருக்கலாம். ஓகே, ஆனால் இங்கே death, ten of cups, chariot எல்லாம் பார்க்கும்போது இந்த விஷயங்கள்ல இருந்து எல்லாம் உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வருது. ஓகே, இந்த ஏமாற்றம், இந்த முதுகில் குத்துனது, ஓகே, உங்களை வந்து ஏமாத்திட்டு போனது, இது எல்லாம் அதோடைய மன வலி, இது எல்லாமே வந்து ஒரு முற்றுப்புள்ளி நீங்கள் தான் வைக்கிறீங்க. Because chariot is there. Okay, நீங்கள் தான் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இது எல்லாத்தையும் முற்றுப்புள்ளி வச்சுட்டு மன உறுதியோட உங்களுடைய டெவலப்மெண்ட்டை நோக்கி நீங்கள் போக போகிறீங்க. உங்களுக்கான ஒரு ஒரு சில பேர் வந்து உங்கள் ஃபேமிலியை பார்த்து போக போகிறீங்க. அண்டு சில பேருக்கு வந்து நியூவான ஒரு ஃபேமிலியை நோக்கி போகிறீங்க. ஓகே, உங்களுக்கு வேணால் இப்போ கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் உங்களுடைய ஒர்க்கை வந்து கவனமாக பார்த்துட்டு போகும்போது அது எங்கே உங்களை கூட்டிகிட்டு போகுதுன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ், ஹாப்பி ஃபேமிலியை நோக்கி உங்களை வந்து கூட்டிகிட்டு போகுது. ஒரு நியூ பிகினிங் வரப்போகுது. ஓகே, அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
Death இருக்கு. ஸோ நிறைய, அதாவது ஒரு ரீபர்த் எடுக்கிற மாதிரி தான் அவங்களுடைய இந்த நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வந்து இருக்க போது. ஃபார்ட்டி எயிட் டேஸ்னு வாயில் வருது. சில பேருக்கு ஃபார்ட்டி எயிட் டேஸ் கூட வந்துட்டு ஒரு ஒரு ரீபர்த்தாக இருக்க போகுது. ஓகே, ஃப்ரெஷ் எனர்ஜி வந்து இருக்க போகுது. உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு முன்னேற்றம், அதை நோக்கி நீங்கள் வந்து போக போகிறீங்க. ஓகே, இங்கே செல்ஃப் டெவலப்மெண்ட் தான் நிறைய தெரியுது. Pile two, self growth. What is this? ஆனால் இங்கே பார்க்கும்போது லவ்வர்ஸ் கார்டு இருக்குது. ஸோ நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற விஷயம் அது ரிலேட்டடாக உங்களுக்கு கம்யூனிகேஷன் குட் நியூஸ் வருது. Okay, and வா, what is this? Five of Cups, Moon, again Seven of Swords, again இங்கே மூன் வேறு இருக்கு. டூ ஆஃப் கப்ஸ் திருப்பியும் வந்து நிற்கிது. Seven of Wands, Knight of. சில பேருக்கு வந்து உங்கள் பர்சன் பிளாக்கடாக இருக்காங்க. எப்போ லவ் ஆஃபர் பண்ணுவாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் எனக்கு என்ன தெரியும்னா, உங்கள் செல்ஃப் லவ் அப்படின்றத நீங்கள் கவனிக்காமல் அந்த பர்சனை தான் திரும்பி பார்த்துட்டு இருக்கீங்க. Self love is most important. நீங்கள் அதை வந்து அதில் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் செல்ஃப் லவ், செல்ஃப் ரெஸ்பெக்ட் கொடுங்க, ஓகேவா? அண்டு மனக்குழப்பங்கள், பழசு நினச்சி மனக்குழப்பங்கள், அதை வந்து இங்கே எம்பரர் இருக்குது. ஸோ இங்கே டெத் இருக்குது ஓவரால். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மனக்குழப்பம் இருக்கு இல்லையா, பாஸ்டே நினச்சி அதிகமான ஒரு கன்ஃபியூஷன். அப்பப்போ கொஞ்ச நேரம் தைரியமாக இருங்க, கொஞ்ச நேரம் மனக்குழப்பம், கொஞ்ச நேரம் தெளிவாகிறீங்க, திருப்பி ஒரு குழப்பம், திருப்பி ஒரு பிளான் பண்ணுறீங்க, ஓகே இப்படி இப்படி எடுத்துகிட்டு போகலாம், மறுபடியும் ஒரு கன்ஃபியூஷன், இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கு. ஓகே, ஆனால் இப்போ கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸ் பார்க்கும்போது நீங்கள் அதுலேருந்து கம்ப்ளீட்டாக ஒரு மைண்ட் ஸ்டெபிலிட்டி வந்து உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ இங்கே நான் இன்னொரு விதமாக சொல்லலாம். இந்த பாட்டம் ஆஃப் the டெக்கில் இருக்க பார்த்து என்ன சொல்லலாம்னா, உங்களை ஏமாத்திட்டு போன லவ் நீங்கள் எப்போ வரும்னு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பர்சன் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, மாற்றம் வருது, the tower moment வருது. Okay, Ace of Pentacle, Eight of Swords.
உங்களுடைய ஒரு ஸ்டக் எனர்ஜிலேருந்து நீங்கள் விடுபடுறீங்க. ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு நியூ எனர்ஜி உங்களை நோக்கி வருது அப்படின்னு தெரியுது. Okay, King of Wands, Emperor, King of Pentacles. சில பேருக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கலாம். ஓகே, அந்த ஆப்ஷன்ஸுமே ரெண்டு பேருமே பெரிய தலைங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ரைட், எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக இருக்கலாம் ரெண்டு பேருமே. ஆனால் வந்து அவங்களுடைய ஃபீலிங்ஸை வெளிக்காட்டாதவங்களா தான் இருக்காங்க. ஆனால் உண்மையானவங்க, ஓகேவா? ஸ்டெபிலிட்டி கொடுக்குறவங்க ரிலேஷன்ஷிப். அண்ட் ஆல்சோ வெளிக்காட்ட மாட்டாங்க அவங்க, வேலை வேலை அப்படி இருப்பாங்க. ஆனால் வந்து உங்களை கேர் பண்ணிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஃபுல் லைஃப் வந்து கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடியவங்களா தெரியுறாங்க. ஓகே, இங்கே ஏற்கனவே டென் ஆஃப் கப்ஸும் இருக்குது. ஸோ சில பேருக்கு வந்துட்டு மேரேஜ் கமிட்மெண்ட் வந்து அமையும் அப்படின்னு பார்க்க முடியுது. Very good. So உங்களுடைய அந்த அதான் சொன்னேன் இல்லையா, மனக்குழப்பம் அப்படின்ற எனர்ஜிலேருந்து ஒரு ஸ்டெபிலிட்டி அப்படின்ற எனர்ஜிக்கு வந்து வரப்போறீங்க. ஓகே, உங்களுக்கான ஒரு நியூ லிவ் லவ் வரலாம், நியூ பிகினிங் வரலாம். பட் அதை நீங்கள் நம்ப மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. Because of your past experiences, past grievances. Okay, அதை வந்து மேபி உங்களுக்கு அதில் ஒரு தெளிவு கிடைக்கும். ஓகே, நீங்கள் இனிமேல் இப்படி தான் லைஃப் இருக்கணும் அப்படின்ற ஒரு பிளான் பிளான் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட எனர்ஜி அந்த அந்த பிளானிங் நோக்கி போக போகுது. ஓகே, சில பேருக்கு உங்கள் பர்சனுடைய ஸ்டபர்ன் எனர்ஜி வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது. இது ரிலேஷன்ஷிப்பில் ஸ்டெபிலிட்டி இருக்குமா இருக்காதான்னு. So you should be careful, right? ஒரு நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் வந்துட்டு அந்த மூணு எனர்ஜி தெரியுது, அது தேவையில்லை. ம் எனக்கு என்ன தெரியுதுன்னா, நீங்கள் அந்த நிலையிலேருந்து மாறுறீங்கன்னு தெரியுது. மேபி இது வரைக்கும் இருந்திருக்கலாம். அந்த ஒரு தடுமாற்றமான ஒரு நிலையிலேருந்து ஒரு தரமான ஒரு ஸ்டேஜ், ஒரு ஸ்டெபிலிட்டி மைண்ட் செட்டுக்கு வந்து நீங்கள் பிளான் பண்ணி தான் கொண்டு வர்றீங்க. நான் இங்கே எல்லாமே என்ன பார்க்குறேன்னா உங்களுடைய முயற்சியை தான் பார்க்குறேன். ஃபைல் டூ நமக்கா ஏதாவது நடந்துராமா அப்படின்னா நடந்துராதா அப்படின்னா இங்கே முயற்சி தான் வந்து உங்களை ஜெயிக்க வைக்க போகுது அப்படின்னு பார்க்க முடியுது. எனர்ஜெட்டிக்காக ஒர்க் பண்ணுவீங்க, ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ் எனர்ஜி வரும், நியூ லைஃப் வரும், நல்ல ஒரு பொசிஷனும் வந்து வரும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ உங்களுக்கான ஒரு ஒரு கைடன்ஸ் நம்ம பார்த்துடலாம். Let me take this deck.
Please spirit. Three of Cups. ஃப்ரெண்ட்ஸோட you have to need to spend your time. Okay, உங்கள் மேரேஜை நினச்சி நீங்கள் ரொம்பவே வந்து ஒரு குழப்பமாக இருக்கிறீங்க அப்படின்னா பொறுமையாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். அண்டு நியூ பிகினிங் நினச்சி அப்படி இரு எதுவாக இருந்தாலும் பொறுமையாக இருங்க. Knight of Cups. So உங்களுடைய ஹெல்த்தை வந்து கவனிங்க. ஓகே, உங்களை கேர் பண்ணிக்கணும் அப்படின்றது தெரியுது. உங்களை வந்து ஹாப்பியாக வச்சுக்கோங்க. உங்களை சுற்றி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஸோ அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மேக் சம் டைம் ஃபன், ஓகேவா? இல்லை மேக் சம் ஃபன் டைம் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, ரைட்? ஸோ இந்த ஒரு எனர்ஜியில் வந்து இருங்க அப்படின்னு வந்து உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வந்து கொடுக்குறாங்க, right? So thank you for வாட்சிங். This may be helpful for you. So எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுதுன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. I meet in my next video. Take care. Bye.